அவரோடு கூட உட்கார செய்தார்.
அப்ப உன்னதத்துல நம்முடைய என்ன இருக்குன்னா நல்லா கவனிக்கணும். உன்னதமான இடத்துல நம்ம இருக்கணுங்க. ராமன் சொல்றீங்களா? இந்த உலகத்துல ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
நான் கவனிங்க, உலகத்துல பெரிய கனவான்கள் இருக்கிறாங்க, ஏழைகளும் இருக்கிறாங்க. அப்ப கனவான்கள் எங்க இருக்கிறாங்க? கனமான இடத்துல இருக்கிறாங்க. சில கஷ்டப்பட்டு போராடி முன்னேறி அந்த கனமான இடத்துக்கு வந்திருப்பாங்க. சில பிறப்பிலே கனமான இடத்துக்கு. ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளும் அப்படிப்பட்ட மேன்மைகள் உண்டு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அது பணத்தை வைத்தல்ல, நம்முடைய விசுவாசத்தை வைத்து, நம்முடைய நம்பிக்கை வைத்து, நம்முடைய ஆண்டவரை எப்படி தேடி வரோம்?
ஆமென்.
அதிகாலமே தேடி ஓடி வராங்க. எப்படி ரபுனி என்று மகதலேனா மரியாள், மேக்தலின் மேரி அதிகாலமே எந்திரிச்சு, ஐயா எல்லாம் 3 மணிக்கே எந்திரிச்சு ஓடி வரார். எனக்கு தெரிஞ்ச அவர் கல்லறைகிட்ட தான் ஓடி இருப்பார்னு நினைக்கிறேன், இல்லையா?
ஒரு மணி
சோத்திரம் ஆண்டவர். அவர் 1 மணிக்கே போயிட்டார். ஆண்டவரை பரிசித்து பார்க்கிறார், உண்மையாவே இயேசு உயிர் தெழுந்தாரா இல்லையா?
நைட்டு தூங்கவே இல்லை.
அவன் கவனிக்கணும், பரீட்சித்து பார்க்க கூடாது. அவர் சொன்னபடி அதிகாலையிலே அவர்கள் போனார்கள், இயேசுவை தேடினார்கள், கண்டார்கள். ஆமென் சொல்றீங்களா?
ஆமென். ஹல்லேலூயா.
உன்னதத்தில் உட்கார வைக்கும்படிக்கு அடுத்ததாக சொல்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்கு. நம்மை லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே கடைசியாக வாசிக்க போனால் அவர்கள் அண்ணாந்து பார்த்து கொண்டு, லூக்கா எழுதின சுவிசேஷம் சீக்கிரமாக வாசியுங்கள். அந்த இடத்துல சொல்லுகிறார், அவர்கள் அண்ணாந்து பார்த்து கொண்டு இருக்கையில் அவர்களை ஆசீர்வதித்துக் கொண்டே அவர் மேலே சென்றார். ஆமென் சொல்றீங்களா?
ஆமென்.
அவர் வாசிங்க, 50-51 வாசிங்கள். 24ஆம் அதிகாரம் 50-51 சீக்கிரம் வாசிங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே சீக்கிரம். பின்பு அவர் பெத்தானியாவுக்கு அவர்களை அழைத்துக் கொண்டு போய்
பெத்தானியாவுக்கு அவர்களை தம்முடைய கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார்.
கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார்.
அவர்களை ஆசீர்வதிக்கையில் அவர்களை விட்டு பிரிந்து பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார்.
அவர்களை ஆசீர்வதிக்க அவர்களை விட்டு பிரிந்து. அல்லேலூயா சொல்றீங்களா? நம்முடைய முன்னோர்கள் அப்படி தாங்க நம்மளை சாவர நேரத்துல கூட பாத்தீங்கன்னா இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போய் பாவம் நான் ஆசீர்வதிக்க. ஈசாக்கு அப்படித்தான் ஆசீர்வதிக்கிறான் பிள்ளைகளை. உன்னை ஆசீர்வதிக்க, உன்னை ஆசீர்வதிங்க, சாபம் விட்டுறாதீங்க. எந்த ஒரு தாய் தகப்பனை பிள்ளைகள் துக்கப்படுத்துறாங்களோ கெஞ்சி மன்னிப்பு கேட்டு அம்மா கிட்ட ஒப்புரவாகிட்டா பரவாயில்ல, ஆனால் கஷ்டம். அடுத்ததாக இயேசு உயிர் தெழுந்தது எதற்காக தெரியுமா? மூன்றாவது ஆசீர்வாதத்தை சொல்லுகிறேன். அவர் உயிர் தெழுந்தது சிறைப்பட்டு போனவர்களை விடுவிக்கும்படிக்கு, வரங்களை கொடுப்பதற்காக. எதற்காக? இன்னைக்கு ஒரு மனுஷன் சாதாரணமான மனுஷனா இருக்கிறான், அவன் ஒரு கிரேட் மேனா மாறணும்னா என்ன வேணும்? அவனுக்கு கிஃப்ட் ஆஃப் ஸ்பிரிட் வேணும். என்ன வேணும்?
பைபிளை பார்க்காதவே என்னால பிரசங்கம் பண்ண முடியும். ஆனா நீங்க தான் கேட்க மாட்டீங்க. இதானே சொல்றீங்க? ஆமென் சொல்றீங்களா? ஐயா நீங்க பைபிளை பார்க்காத பிரசங்கம் பண்ணுங்க ஐயா, நாங்க கேட்க மாட்டோம். ஆமென் சொல்றீங்களா?
ஆமென்.
பைபிளை பார்த்து பிரசங்கம் பண்ணலாம், பைபிளை பார்க்காம பிரசங்கம் பண்ணலாம். ஆமென் சொல்றீங்களா?
ஆமென்.
அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்க வேண்டும், வரங்கள் இருக்க. வாசிங்கள் எபேசியர் 4ஆம் அதிகாரத்திலே, எபேசியர் 4ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது என்ன வாசிக்கிறோம்? சீக்கிரமாக வாசிங்கள். அவர் 8, 9 வாசிப்போமா? சீக்கிரம் 8, 9 வாசிப்போம். 4ஆம் அதிகாரம் 8, 9. ஆதலால் அவர் உன்னதத்துக்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார். ஏறினார் என்பதனாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குவதல்லவா? ஆமென் சொல்றீங்களா?
ஆமென்.